ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யானைக்கும் அடி சறுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு பவுலராக இருந்தாலும் எந்த ஒரு பேட்டராக இருந்தாலுமே எல்லா மேட்ச்லேயுமே அவங்களால வந்து பெருசாக வந்து பர்ஃபார்ம் பண்ண முடியாது. சில போட்டிகளில் வந்து பவுலர் வந்து அதிகமான ரன்களை வந்து கொடுப்பாங்க, சில போட்டிகளில் பேட்டர்ஸ் வந்து திணறுவாங்க. அந்த மாதிரி வந்து bumrah ஓவரில் பார்த்தீங்கன்னா அதிகமான ரன்கள் வந்து போயிருக்கும். அதுலேயும் வந்து சக பவுலர்ஸ்லாம் வந்து கம்மியான ரன்னை விட்டு கொடுத்தப்ப bumrah ஓவரில் மட்டும் அதிகமான ரன்கள் போயிருக்கும். அது வந்து ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். பட் அதுக்காக வந்து கொஞ்சம் கூட மனிதநேயமே இல்லாமல் bumrah ஏன் இந்தளவுக்கு வந்து ஒரு கொடூரமாக மாறிட்டார் அப்படிங்கிற மாதிரி அவர் மேலே ரசிகர்கள் தொடர்ந்து வந்து விமர்சனத்தை முன் வச்சிட்ருக்காங்க. ஹைதராபாத் அணிக்கு எதிரான ஒரு போட்டி, இந்த ஒரு முக்கியமான போட்டியில் பார்த்தீங்கன்னா rohit sharma Mumbai சைட்லேருந்து பார்க்குறப்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். எழுபது ரன்கள் கிட்ட வந்து rohit sharma வந்து அடித்து கொடுத்துருப்பார். இருந்த போதிலுமே rohit sharmaவுக்கு வந்து மேன் ஆஃப் the match வந்து கொடுக்காம இன்னொரு புறம் வந்து ட்ரெண்ட் போல்ட்டுக்கு வந்து man of the match award வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸ் தான். இப்போ முதல்ல நம்ம வந்து பவு பவுலர்ஸுடைய பர்ஃபார்மன்ஸ்னு பார்க்குறப்ப மும்பையில் வந்து தீபக் சகார் நாலு ஓவர் போட்டு பன்னெண்டு ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்திருப்பார். ரொம்ப ஒரு எக்கானமிக்காக வந்து பவுலிங் வந்து போட்டிருக்காரு. ட்ரெண்ட் போல்ட்டு நாலு ஓவர் போட்டு இருபத்தி ஆறு ரன்னை விட்டு கொடுத்து நாலு விக்கெட்ஸ் வந்து எடுத்திருக்காரு. அப்போ வந்து நாலு விக்கெட் இவர் இவர் எடுத்தது தான் மும்பையோட வெற்றிக்கு முக்கியமான காரணம். அதனால தான் வந்து rohit sharma ஒரு சைடு வந்து பேட்டிங்கில் எழுபது ரன் அடிச்சிருந்தாலுமே கூட அவருக்கு வந்து மேன் ஆஃப் the match விருது வந்து கொடுக்காம ட்ரெண்ட் போல்ட்டுக்கு கொடுத்ததுக்கு வந்து ரீசன் வந்து இதுதான். இன்னொரு புறம் வந்து சாந்த்ரர் மும்பை அணியினுடைய மெயின் பவுலர், இவர் வந்து நாலு ஓவர் போட்டு பத்தொம்போது ரன்னை விட்டு கொடுத்துருப்பாரு. ஒரு விக்கெட் கூட வந்து எடுக்கல. பட் ரன்னை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துருக்காரு. ஆனால் வந்து bumrah நாலு ஓவர் போட்டு முப்பத்தி ஒன்பது ரன்னை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் வந்து எடுத்திருக்காரு. எக்கானமி பார்த்தீங்கன்னா ஒன்பது புள்ளி எண்பது. இந்த மாதிரி மோசமான ஒரு பந்து வீச்சை bumrah எப்போதும் போட மாட்டார். பட் சில போட்டிகள்லாம் இந்த மாதிரி வந்து நடக்க தான் வந்து செய்யும். சரி, ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும். ரன் அதிகமாக போனதுனால ஒரு மாதிரி வந்து டென்ஷன் ஆகி அப்செட்டில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் bumrah வந்து ஒரு மோசமான செயலை வந்து செஞ்சுருப்பார். அந்த செயலுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி வந்து கருண் நாயர் பார்த்தீங்கன்னா bumrah ஓவரில் வந்து பேக் டு பேக் சிக்ஸர்கள் வந்து அடிச்சிருப்பார். அந்த சமயத்தில் பொறுமை இழந்த bumrah கருண் நாயர்கிட்ட பார்த்தீங்கன்னா டைம் அவுட் சமயத்தில் போயிட்டு வந்து நேரடியாகவே வாக்குவாதத்தில் வந்து ஈடுபட்டிருப்பார். அப்போ வந்து bumrah அப்படின்னாலே அவர் வந்து ஒரு ஐக்கான் மாதிரி இருக்கார், அதெல்லாம் ஓகே தான். பட் அதுக்காக அவர் ஓவரில் வந்து ஒரு பேட்டர் வந்து சிக்ஸ் அடிக்கிறாரு, ஃபோர் அடிக்கிறாரு அப்படின்னா முன்னாடிலாம் வந்து ரொம்ப டென்ஷன் ஆக மாட்டார். பட் இப்போ ரொம்ப எல்லை மீறி சில விஷயங்கள் வந்து bumrah செய்ய ஆரம்பிச்சாரு. அந்த மாதிரி தான் இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் சைட்லேருந்து எடுத்துக்கிட்டோம்னா கிளாசன் மற்றும் அபினவ் மனோகர் இவங்க ரெண்டு பேர் தான் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. கிளாசன் எழுபத்தி ஒரு ரன் அடிச்சிருப்பார். அவருக்கு சப்போர்ட் பண்ண அபினவ் மனோகர் முப்பத்தி ஏழு பந்தில் நாற்பத்தி மூணு ரன் அடிச்சிருப்பார். ரெண்டு ஃபோர் மூணு சிக்ஸ் அடிச்சிருப்பார். அப்போ bumrah ஓவரில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பார். இந்த மாதிரி வளர்ந்து வரக்கூடிய பிளேயருக்கு அப்பப்போ தான் வாய்ப்பு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா பர்ஃபார்ம் பண்ண அதை வந்து அபினவ் மனோகர் நல்லா பண்ணியிருப்பார். அப்போ அந்த சமயத்தில் தான் bumrah ஓவரில் அபினவ் மனோகர் ஒரு சிக்ஸ் வந்து அடிச்சிருப்பார். சிக்ஸ் அடித்தோன்னா bumrah டென்ஷன் ஆயிருப்பார். உடனே அடுத்த பால் பார்த்தீங்கன்னா ஒரு லோ ஃபுல் டாஸ் பாலாக வந்து போட்டிருப்பார். அந்த பால் நேராக போயிட்டு அபினவ் மனோகரோட வயிற்றுல வந்து பட்டிருக்கும். அவர் வந்து சுருண்டு கீழே விழுந்திருப்பார். அந்த சமயம் வந்து எதுவுமே நடக்காதது மாதிரி வந்து bumrah அவருடைய பவுலிங் மார்க்கை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிருப்பார். ஜென்ரலாக இந்த மாதிரி வந்து ஒரு பவுலர் போட்டு பேட்டருக்கு வந்து தலையில் அடிபட்டாலோ இந்த மாதிரி உடம்புல அடிபட்டாலோ உடனே பவுலர்கள் பக்கத்தில் போவாங்க, என்னாச்சுன்னு கேட்பாங்க, ஃபிசியோ வர சொல்லுவாங்க, இந்த மாதிரி மனிதாபிமானத்தோடு வந்து நடந்துப்பாங்க. ஆனால் bumrah அபினவ் மனோகர் வந்து சிக்ஸ் அடிச்சிட்டாரு அப்படிங்கிற ஒரே ரீசன்னால அவர் கீழே விழுந்துமே கூட கொஞ்சம் கூட அவர் வந்து கண்டுக்கல. அவரை பற்றி எதுவுமே பார்க்காம அவர் விக்கெட் எடுத்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து நடந்து போயிருப்பார். ஸோ இதுதான் வந்து இப்போ வந்து ரசிகர்களை வந்து கோவமடைய வச்சிருக்கு. நன்றி.